Taste Daily. Taste the Daily.
வண்டியை வந்து இப்போ வரைக்குமே தான் உண்மைக்கு உண்மையாக ஒரு பொண்ணாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்னா, ஒரு சில பேர் தாலி கட்டுறது வந்து உடம்பு சுகத்துக்காக கட்டுறேன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, உண்மையிலே அன்புக்காக தாலி கட்டுறாங்க. இது வந்து மெயின் கழுத்து மாதிரி தானே. அம்மாட்ட கேட்டு தான் கேட்டேன்.
காக்கி சட்டையில இருந்து இந்த கலர் சட்டைக்கான மாறுறதுக்கான காரணம்
வண்டி மேலே தீராத காதல். வண்டி நானும் வந்தா பரவாயில்ல, ஜோடியா இருக்கிறாங்க. ஜோடின்னு ஒன்று வேணுமில்ல. வண்டி என் பொண்டாட்டியாவே நேசிக்கிறேன், ஒரு பொண்ணாவே உணர்றேன்.
ஒன்னா உணர்றீங்களா?
ஆமாண்ணா.
வண்டி கூடிய குடும்பம் நடத்த போற
வண்டி பேர் மீனா. வண்டியில காட்டுறேன் பாருங்க, புது சேலையே இருக்குது. இதை இப்போ வண்டிக்கு தான் கட்ட போறேன்.
வண்டிக்கா?
ஆ இன்னும் கட்டுவேன் எப்பயுமே. சைடில் கட்டியிருக்கேன் பாருங்க, சைடில் முன்னாடி எல்லாம் சேலை தானே.
இப்ப இந்த வண்டிக்கு நீங்க எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க?
ஒன்றரை லட்ச ரூபாண்ணா. நான் அப்பப்போ டீசல் காசு ஆட்டையை போட்டு ஒவ்வொன்றா அப்படியே நேம் போர்டாக இருக்கட்டும், ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து அப்படியே நாலு ஆறுன்னு கீச்சைன் மட்டும் பாருங்க ஒவ்வொன்றா. இது ஒரு மாதத்துக்கு ஒருக்கா மாற்றிடுவேன் கீச்சைனை. மூணு சப்பு, மூணு ஃபேனு, நாலு ஸ்பீக்கரு, ஃபுல்லாக எல்இடி லைட்டு, அப்படியே டாப்பாக இருக்கும்.
இப்ப இது உங்க சொந்த வண்டி தானா?
இல்லை இல்லை கம்பெனி வண்டி தானே. முப்பதாயிரம் ரூபா மாதம், டெய்லி இரநூறுவா சாப்பாடுக்கு. மும்பை போக சொன்னாலும் போகணும், குஜராத் போக சொன்னாலும் சிங்கிளாக தான் பெரிய வண்டி.
எங்க வரைக்கும் போயிருக்கீங்க அதிகபட்சமா போயிட்டு?
அதிகபட்சம் கான்பூர் வரைக்கும் போயிருக்கேன், யூபி கான்பூர் வரைக்கும் போயிருக்கேன். கமாலில் பேசுகிற வந்து நாயி, பின்னாடி பேசுகிறவன் ஒரு கோடி ரூபா பக்கம் வீடு மட்டும் நான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வரைக்கும் அம்மாவுக்கு பர்சனலாக ஒரு லட்ச ரூபா பேங்க்ல போட்டிருக்கிறேன். மூத்த அக்காவுக்கு இருபத்தி மூணு நகை போட்டிருக்கிறேன், ரெண்டாவது அக்காவுக்கு இருபத்தஞ்சு பவுன் நகை போட்டிருக்கிறேன். இன்னும் ஒரு அக்கா ஒரு தங்கச்சி, ரெண்டு பேருக்கும் நகை எடுத்துட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நான் சம்பாரிச்சிட்டேன். என் வீட்டில் எண்பது மாடு இருக்குன்னா இப்படி ஃபாலோவர்ஸ் வேணும், லைக் வேணுங்கிறது எனக்கு டாப் எண்ணமே இல்லை. எங்கள் அம்மா பார்க்கணும், அந்த குறிக்கோள் மட்டும்தான். ஏன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டா எடுத்து எடுத்து பார்க்க முடியாதுன்னா தள்ளி தள்ளி பார்க்கலாம்ல, அது மட்டும்தான் எனக்கு.
அதாவது அம்மா பாக்கணுன்றதுக்காக மட்டும்தான் இன்ஸ்டாகிராம்ல வீடியோவே போட்டீங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன்டா ஜாதியை பற்றி போறியாடா, ஏன்டா இது ஒரு ஜாதின்னு உனக்கு தெரியாதாடா. இதை நான் ஜாதியாகவே எதிர்பார்க்கல. நான் இப்போ சென்னை சைடு மட்டும் தான் போக மாட்டேன், எல்லா ஏரியா போயிட்டேன். இது வரைக்கும் சென்னை மட்டும் தான் போனதில்லை. சென்னை மட்டும் ஏன் போனதில்லைன்னா எடுத்தனே நமக்கு உடனே கோவம் வந்துடும் பட்டுன்னு அவனை கை வச்சிருவேன். ஏன்னா எங்கள் அம்மா என்னை சின்ன பிள்ளையிலேருந்து கண்ணுக்குள்ள வச்சு பார்த்தது. அம்மாவை நான் உசுறு குசுரா நேசிக்கிறவன். அம்மா பற்றி பேசுனா
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கேண்ணா.
சூப்பர். ஸோ இப்போ சோசியல் மீடியால வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல ட்ரெண்ட் ஆகிறத பார்த்துருக்கோம். ஆனா வந்து இந்த வேனை வச்சுட்டு இவ்வளோ பெரிய ட்ரெண்டான ஆட்களை வந்து
சிச்சி ட்ரெண்டாங்கிற நோக்கமே இல்லை, அதாவது ஒரு ட்ரெண்டிங்கிற நோக்கமே இல்லை. அதாவது எப்படி சொல்கிறதுனா, வேலை, என் வீட்டை பார்க்கணும், என் வேலை, அவ்வளோதான். அது ஒரு காதல். ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா வீட்டில் பார்ப்பாங்க, என் வீடியோ போகிறதெல்லாம் அப்படியே பார்ப்பாங்களா, அதுக்காக தான், வேறு எதுக்காக இல்லை.
சரி, ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்க. ராம் அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாரு சின்ன பிள்ளைல? ஸோ எப்படி இந்த தொழிலுக்குள்ள வந்தாரு அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
ஸ்கூல் ப படிக்கும்போதே வீட்டு வேலைக்கு மூணு அக்கா ஒரு தங்கச்சி, மொத்தம் நாலு பேர், நாலு பொம்பளை பிள்ளைங்க.
உங்களுக்கா? ஆ ஆ வீட்டுல.
சின்னதுலேருந்து இப்போ வரைக்கும் கஷ்டம் தான் படுறேன். ரெண்டு அக்கா கட்டி கொடுத்தேன், ஒரு அக்காவுக்கு இருபத்தி மூணு பவுனு, ஒரு அக்காவுக்கு இருபத்தஞ்சி பவுனு. ரெண்டு அக்கா கட்டி கொடுத்தேன், இன்னொரு அக்கா ஒரு தங்கச்சி. நகையெல்லாம் எடுத்தாச்சு, மாப்பிள்ளையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நல்ல மாப்பிள்ளை மச்சா.
ஸோ இந்த தொழிலுக்குள்ள எப்போ வந்தீங்க? என்ன படிச்சிருக்கீங்க?
இது சின்னதுல இருந்துண்ணா ஊரில் எப்படி சொல்கிற, டிராக்டர் ஓட்டிக்கிட்டு மாட்டுக்கு குப்பை அள்ளுவோம் சின்னதுலேருந்தே. நான் டிராக்டர் ஓட்டிட்டு அப்புறம் அப்போ அங்கே இப்போ ஊர்லலாம் வேலை கிடையாது. திருப்பூர்ல இங்கே முப்பதாயிரம் ரூபா சம்பளம் தராங்க.
என்ன படிச்சிருக்கீங்க நீங்க? என்ன படிச்சிருக்கீங்க?
டிப்ளமோண்ணா, டிப்ளமோ ட்ரிபிள்ண்ணா.
டிப்ளமோ முடிச்சிட்டீங்களா? ஆ அப்புறம் வேற ஏதாவது வேலைக்கு பார்க்காம இதை வந்து பிடிச்சி அப்படியே இங்கேயே உட்காந்துட்டீங்களா?
வெறும் வெறும் எட்டாயிரம் ரூபா சம்பளம் தருவாங்கண்ணா. வெறும் எட்டாயிரம் ரூபா சம்பளம்.
டிப்ளமோக்கு வேற எட்டாயிரம் ரூபா. இப்போ இங்கே வந்து ஆ ஆ அதனால உங்களுக்கு வந்து இது கொஞ்சம்.
இது முப்பதாயிரம் ரூபா மாதம், டெய்லி இரநூறுவா சாப்பாட்டுக்கு. மும்பை போக சொன்னாலும் போகணும், குஜராத் போக சொன்னாலும் சிங்கிளாக தான்.
ஆ எங்க வரைக்கும் போயிருக்கீங்க அதிகபட்சமா போயிட்டு?
பெரிய வண்டி. அதிகபட்சம் கான்பூர் வரைக்கும் போயிருக்கேண்ணா.
ஆ கான்பூர் வரைக்கும்.
யூபி கான்பூர் வரைக்கும் போயிருக்கேண்ணா. கான்பூர் கோரக்பூர் வரைக்கும் போயிருக்கேன்.
ஆ தனியா போயிட்டு வந்துருவீங்கல்ல?
சிங்கிள் தான்.
ஆ இந்த வண்டியிலே போயிட்டு.
நேபாள் பார்டர் வரைக்கும். இல்லை இந்த வண்டி இல்லை, இது வந்து பெங்களூர் வரைக்கும் போயிருக்கேன்.
ம்
அதுக்கு மேலே போனதில்ல. எல்லாம் பெரிய வண்டி.
Okay okay. So இந்த ராம் அப்படிங்கிறது, இந்த பில்லா ராம் அப்படிங்கிறது எப்போ மாறுச்சு?
தலை ரசிகர், அதனால தலை ரசிகர் பில்லா ராம சேர்த்து
தல ரசிகர்னால பில்லா ராமா வந்து மாறிடுச்சு. ஸோ இப்போ இந்த வண்டியை வச்சுட்டு அந்த இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறது அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிச்சீங்க? அந்த அந்த டிராவல் பத்தி சொல்லுங்க.
ஒரு ஒரு வருஷமா ஒரு வருஷமா வண்டி மேலே தீராத காதல்.
ம் வண்டி மேல இருக்க ஒரு ஆசையில அப்படியே வந்து வீடியோ போட ஆரம்பிச்சு.
பாருங்க, தாலி மோகண்டு கட்டியிருக்கிறேன் பாருங்க.
ஆமா ஆமா, அதுதான் நான் அப்படியே வரேன் வரணும்னா வரேன். அதுவும் ரொம்ப இப்பெல்லாம் வைரலா போயிட்டு இருந்துச்சு அந்த ஒரு வீடியோ வந்து சரியான வைரல்.
எனக்கே தெரியலண்ணா இந்த அளவுக்கு வைரல் ஆகும்னு தெரியலண்ணா. ஆனால் இந்த அளவுக்கு வைரல் ஆகுதுண்ணா சத்தியமா.
ஸோ இந்த இப்போ இந்த பில்லா ராம் அப்படின்னு சொல்லும் போது நீங்க முன்னாடி வந்து அஜித் போட்டோ தான் ஒட்டிருப்பீங்க வண்டியில, நாங்களுமே பார்த்துருப்போம்.
ஆ ஆமாண்ணா,
ஸோ டக்குன்னு அந்த போட்டோவை மாத்திட்டு இப்போ அம்மா போட்டோ கொண்டு வந்துட்டீங்க.
கண்டிப்பாண்ணா. அது வந்துண்ணா கேப்டன் இறந்ததுக்கு வந்து தலை வரல. எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், அதுக்கே வரலைங்கிறப்ப இன்னொரு அப்பா ஏதோ யூடியூப் சேனலில் பார்த்தேன் நான்.
அதனால டக்குன்னு ரிமூவ் பண்ணிட்டு
ஏதோ பர்த்டே பார்ட்டி ஏதோ வெளியாளுக்கு ஏதோ கொண்டாடுற மாதிரி பார்த்தேன். ஒரு மறைவுக்கு ம சாவுறதுக்கே ஒரு ஆள் வர்றப்ப என்ன அதை சொல்ல பற்றி விரும்பலை நான்.
அதனால
அந்தளவுக்கு நம்ம பெரிய ஆளும் கிடையாது, கரெக்டா இல்லையாண்ணா?
அதனால அப்படியே இங்க அம்மா போட்டோ வந்துச்சு.
அவ்வளோ அவ்வளோதாண்ணா.
ஸோ இந்த அம்மா மேல, அதாவது நம்மளாம் வந்து அம்மா வந்து எங்கேயா வெளியே போனோம்னா ஃபோன் பண்ணி சொல்லுவோம், அம்மா நான் வந்துட்டேம்மா, அம்மா நான் போயிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஃபோன்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டா வீடியோ தான்.
வீடியோ தான்.
எதா இருந்தாலும்
தங்கச்சி தங்கச்சி வந்து அக்ரிகல்ச்சர் படிச்சிருக்கா, படிக்க வச்சிருக்கேன் நான். அவள் காட்டுவா, வீடியோ காட்டுவா,
ஆஹ் தம்பி அண்ணன் என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது அந்த அந்த செகண்டுக்கு வீடியோலயே பாத்துடலாம்.
காட்டிடுவா, பார்த்துடலண்ணா.
ஸோ அந்த வீடியோல இன்னொன்னு என்னன்னா, நீங்க ஆரம்பத்துல எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வைரலானது என்னன்னா, வண்டியில இருந்து ஓட்டிட்டு இருக்கும்போது டக்குன்னு கீழே குதிச்சு நடந்து போவீங்க, வண்டி அப்படியே பின்னாடியே வரும்.
அது வந்து அப்பா சொல்லி கொடுத்த டிரைவிங்கு.
சரி, அப்பா பத்தி சொல்லுங்க. அப்பா தான் இது ஃபுல்லா சொல்லி கொடுத்தாங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் அப்பா. அப்பா நாற்பது வருஷம் டிரைவர், கொரியர் வண்டி ஓட்டினாப்புல. நாற்பது வருஷம் டிரைவர் டைமிங்கு எல்லாமே அப்பா, எல்லாமே அப்பா தானே.
ஸோ அப்பா தான் டிரைவிங் எல்லாமே சொல்லி கொடுத்ததா? சரி, இப்போ பில்லா ராம் அவர்கள் வந்து இந்த ஊருக்கு எப்படிப்பட்ட ஆளு, எப்படி இந்த ஊர் மக்கள் எல்லாம் பாக்குறாங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது மட்டும் தான் பார்ப்பாங்க. எங்கே வேணாலும் விசாரிக்கல. இப்போ நீங்களே ஆட்டோ எடுத்துகிட்டு போங்க, தலைவா தலைவர் வரலையா தலைவர் வரலையான்னு மட்டும் தான் கேட்பாங்க. ஆட்டோ எடுத்துகிட்டு போனா.
ஸோ இப்போ ஆனா ஒரு பக்கம் இந்த மாதிரி பாசிட்டிவ்ல நிறைய பேசுறாங்க வைக்கிறாங்க சரி, பட் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா திட்டுறது.
ஆனால் அவங்க எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. தப்பாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. இப்போ வரைக்குமே ஒரு கோடி ரூபா, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, ஒரு கோடி ரூபா பக்கம் வீடு மட்டும் நான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். மூத்த அக்காவுக்கு இருபத்தி மூணு நகை போட்டிருக்கிறேன், ரெண்டாவது அக்காவுக்கு இருபத்தஞ்சு பவுன் நகை போட்டிருக்கிறேன், இன்னும் ரெண்டாவது இன்னும் ரெண்டு அக்காவுக்கு இன்னும் ஒரு அக்கா ஒரு தங்கச்சி, ரெண்டு பேருக்கும் நகையை எடுத்துட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் நான் சம்பாரிச்சிட்டேன்.
எனக்கு எந்த கவலையுமே இல்லை. இனிமேல் நான் ராஜா கட்டிக்கிட்டு இருக்கேண்ணா.
இப்போ வீடு கட்டிட்டு இருக்கீங்க.
இன்னும் முடியல, டைல்ஸ் மட்டும் ஓட்டினா சரி.
Super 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 bro. So ஆனா அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நீங்க எப்படி பாப்பீங்க? ஏன்னா இப்போ நமக்கு வந்து இல்ல நமக்கு வந்து இப்போ வந்து அதை பத்தின ஒரு புரிதல் வந்திருக்கும்.
அவங்க ஒரு ஆளே கிடையாது. அவங்க சரி
ஓகே இவங்க இப்படிதான் பேசுவாங்க அப்படின்றத நீங்க நாலு இடத்துக்கு போகும்போது எல்லாரும் சொல்லி கேட்டிருப்பீங்க.
அண்ணா, எங்க இவன் இவங்க ஒரு ஆளாண்ணா. நான் பக்கத்து வீட்டிலே புலம்புறாயிண்ணா. என் வீட்டில் எண்பது மாடு இருக்குண்ணா.
என்னன்னு
ஐயோ அவங்க இத்தனை மாடு வச்சிருக்காங்க, ஐயோ உங்க பெரிய ஆள் ஆகிட்டாங்கன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரனே அவ சொல்லும் போது இவன் என்ன மூணாவது மனுஷன் தானே எனக்கு, இவெல்லாம் ஒரு ஆளா? கரெக்டா இல்லையா?
எண்பது மாடு வச்சிருக்கீங்களா வீட்டுல?
எண்பது மாடு இருக்குண்ணா வீட்டில்.
ஆ.
வீட்டுக்கு வந்தீங்கன்னா தெரியும்.
ஸோ இந்த சுத்தி இருக்கவங்க, அதாவது நீங்க இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்குலாம் வந்து சுத்தி இருக்க ஆட்கள், உங்க வீடு சுத்தி இருக்க ஆட்களா இருக்கட்டும், இல்ல ஒரு ரிலேட்டிவா இருக்கட்டும், அவங்களாம் என்ன சொல்லுவாங்க?
அவங்கெல்லாம் பொறாமையில இருக்காங்கண்ணா, இந்த அளவுக்கு இப்படி வந்துட்டானே அப்படி வந்துட்டானேன்னு சொல்லி. பக்கத்துல இருக்கவங்க மாடு நாங்கள் வச்சிருக்கோம், இத்தனை மாடு வச்சிருக்கோம், ஊர்ல எப்படி சொல்றது, ஊர்லேயே கெத்து நாங்கள் தான்.
ஸோ அதனால அதெல்லாம் பார்த்து கொஞ்சம்.
பக்கத்து வீட்டில் எல்லாம் போட்டிருப்பாங்க, மாடு கூட மேய்ஞ்சிருக்காது. உடனே மாடு மேய்ஞ்சு சொல்லி மாடை பிடிச்சி போய் வீட்டுக்குள்ள கட்டிக்கிறாங்க எங்கள் மாடை.
ஸோ அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்டாகிராம்ல நீங்க வந்த புதுசுல, அதாவது இப்போ உங்களுக்கு வந்து அதுக்கான புரிதல் இருக்கும், இந்த மாதிரி நெகட்டிவா கமெண்ட் பண்றாங்க அப்படிங்கிறது.
சரி சரி சார்.
ஆரம்பத்துல அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆரம்பத்துக்கு நான் இப்படி ஃபாலோவர்ஸ் வேணும், லைக் வேணுங்கிற எனக்கு டாப் எண்ணமே இல்லை. எங்கள் அம்மா பார்க்கணும், அந்த குறிக்கோள் மட்டும்தான். ஏன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டா எடுத்து எடுத்து பார்க்க முடியாதுன்னா தள்ளி தள்ளி பார்க்கலாம்ல, அது மட்டும்தான் எனக்கு.
ஓ, அதுக்கு அதாவது அம்மா பார்க்கணுன்றதுக்காக மட்டும்தான் இன்ஸ்டாகிராம்ல வீடியோவே போட்டீங்களா?
அவ்வளோதான் அவ்வளோதான். எனக்கு எப்படி சொல்கிறது, மூணு அக்கா ஒரு தங்கச்சி. பொம்பளை பிள்ளையில எங்கள் அம்மா பார்க்கவே பார்க்காது. சின்ன பிள்ளையிலேருந்து எனக்குன்னு தனி எப்படி சொல்கிறது, ஒரு நோட்டு புக் வாங்கினாலும் சரி ரெண்டு நோட்டு வாங்குவேன் எனக்கு படிக்கும்போது. எதாக இருந்தாலும் எனக்கு தான் முன்னுரிமை செய்யும். ஒரு சீனி கிழங்கு வாங்கினாலும் சரி, அப்போல்லாம் சீனி கிழங்கு தானே, சீனி கிழங்கு இழந்த வடை எதுனாலும் எனக்கு தான் முன்னுரிமை கொடுக்கும் அம்மா. அக்கா கூட அப்படி கொடுக்காது, என்னை அப்படி பார்த்துக்கோ அம்மா.
சரி, இந்த வீடியோ எல்லாம் போடும்போது பெட்ரோல் பங்க்ல எல்லாம் போயிட்டு ஒரு சில வீடியோ போட்டிருப்பீங்க.
அம்மாக்காக தான் குடி
அம்மா இவ்வளோ ரூபாய்க்கு பெட்ரோல் போட சொன்னாங்கம்மா, நான் இவ்வளோ ரூபாய்க்கு போட்டுட்டு இந்த ரூபாய் வந்து நான் எடுத்திருக்கேம்மா, அதெல்லாம் நீங்க வெளிப்படையா வீடியோ போடுறீங்கல்ல.
ஆட்டே போட்டேன். ஆமாம் ஆமாண்ணா, இது என்ன இருக்குது வண்டிக்கு எப்படி சொல்கிறது, இப்போ மூவாயிரம் ரூபாய்க்கு டீசல் ஃபுல் பண்ணுவேன். ஃபுல் பண்ணும்போது எப்படி இரநூறுவா முந்நூறுவா ஆட்டே போடுவேன். ஓனருக்குமே தெரியாது, நல்லாவே தெரியும். ஏன்னா அவன் எடுத்தானா சாப்பாடுக்கு எடுப்பான், வேற எதுக்கு தப்பான வழியில் கொண்டு போக மாட்டான், வண்டிக்காக செலவு பண்ணுவான், வண்டிக்கு ஒரு லைட்டு மாட்டுவான், ஒரு பொம்மை மாட்டுவான், அதுக்காக தான் எடுப்பேன் அவருக்கு தெரியும்.
ம், ஏன்னா இப்ப அந்த வீடியோ அதுதான் எல்லாருமே என்னன்னா என்னடா திருடுறான், காசு தெரியாம எடுக்கிறான்,
அதனால தான் பப்ளிக்காக போடுவேன் நான். திருடி திருடி ஒன்றும் அவரு வண்டிக்கு தானே செலவு பண்ணுறேன், எனக்காக பாக்கெட்டில் வச்சு. இப்போ வரைக்கும் பாருங்க, எனக்குன்னு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு கிடையாது, ஒரு சட்டை ஒரு வேட்டி அவ்வளோதான் என்னோட யூனிஃபார்மே அவ்வளோதான்.
எப்பயுமே இதே உடையில தான் இருப்பீங்களா?
எப்பவுமே இதுதான், எப்பவுமே இதுதான்.
ஸோ அதே மாதிரி இப்ப இன்னொன்னு என்னன்னா, இந்த billa ram அவர்கள் வந்து காக்கி சட்டையில இருந்து இந்த கலர் சட்டைக்கான மாறுறதுக்கான காரணம் எப்போ வந்தது?
வண்டி வண்டி நானும் வந்தா எப்படி சொல்றது, இப்போ நான் ரோட்டில் நிற்கிறாங்க வண்டி நான் தான் பரவாயில்ல ஜோடியாக இருக்கிறாங்கப்பா, ஜோடின்னு ஒன்று வேணுமில்ல, வேற எந்த நோக்கமும் இல்லை.
ஸோ இப்போ இந்த ஒரு கலருக்கான இந்த ஒரு கலர் வந்து மாற்றம்ன்றது எப்போ ஆரம்பிச்சது ஆக்சுவலா?
இது வந்துன்னா ஒரு ரெண்டு வருஷமாண்ணா, ரெண்டு வருஷம்.
ஸோ இப்போ இந்த ஒரு அதாவது இந்த ஒரு இது மாற்றம் வந்ததுக்கு அப்புறம் சோசியல் மீடியால இருந்து வரவேற்புலாம் எப்படி இருந்துச்சு? இதை நீங்க காமிக்கும் போது அதற்கான வரவேற்பு என்னெல்லாம் சொன்னாங்க?
அதெல்லாம் இப்ப சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்கண்ணா. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன்டா ஜாதியை பற்றி போறியாடா, ஏன்டா இது ஒரு ஜாதின்னு உனக்கு தெரியாதாடா, பப்ளிக் என்னடா பண்ணுவாங்க. இதை நான் ஜாதியாகவே எதிர்பார்க்கல நான்.
நினச்சி பாருங்க. எப்படி சொல்கிறது, நான் இது வரைக்கும் யார்ட்டையுமே ஜாதி பார்த்து பேசுறதில்ல. நானும் இந்த ஜாதி தான் அப்படி சொல்லி நான் எதையுமே அப்படி பேசுனதே இல்லை.
வேற கமெண்ட்ஸ்ல நெகட்டிவ் கமெண்ட்ஸ்ல என்ன மாதிரி கமெண்ட்ஸ் நீங்க ரீட் பண்ணிருக்கீங்க? படிச்சு பார்க்கும்போது எந்த கமெண்ட்ஸ் அதிகமா வரும்?
ஒரு சிலது ஒரு சிலது பையன்னு சொல்லுவாங்க. அந்த டைம் டக்குன்னு எனக்கு கோவம் வரும், பேசலாமான்னு பார்ப்பேன், அவனை திட்டலான்னு பார்ப்பேன். ஆனால் யோசிச்சு பார்ப்பேன், சரியா பாவம் அவங்க அம்மாவும் எங்கள் அம்மா சென்டிமெண்ட் வந்துடும். பேசினா அதுவும் நம்ம அம்மா மாதிரி தானே.
இந்த மாதிரி இந்த கெட்ட வார்த்தை கமெண்ட்ஸ் தான் அதிகமா வருமா அப்போ மோஸ்ட்லி வந்து?
பௌத்தெரிச்சல்ல பௌத்தெரிச்சல் ஃபுல் அண்ட் ஃபுல் பௌத்தெரிச்சல்.
எதனால அந்த இது இப்போ?
அவன் கணக்குன்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு தான் இருப்பான். என்ன
ஸோ இப்போ நீங்க லோட் மேனா இருக்கீங்க.
ம்
இப்போ உங்களை மாதிரியே இங்க நிறைய பேர் இருப்பாங்க, உங்க கூட வேலை பார்க்குற ஆட்கள் எல்லாமே. ஸோ அவங்களுக்கும் இந்த ஒரு பொறாமைன்றது எல்லாம் இருக்குமா?
இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. என்னைய பார்த்து கிட்டத்தட்ட நிறையா பேர் ஐயோ அது பரவாயில்ல இந்த பையன் எப்படி வேலை ஆகுறான், நம்மளும் வேலை ஆகுறோம்னு சொல்லி நிறையா பேர் வேலைக்கு போயிருக்காங்க. என்னைய பார்த்து நான் எல்லாருக்கும் முன்னோடியாக தான் இருக்கிறேன்.
ஆஹ் இந்த ஊர்ல வந்து அப்ப எல்லாருக்கும். ஸோ இந்த ஊர்ல அப்ப பிரச்சனை கிடையாது, எல்லா வெளியாட்கள்.
எல்லாருக்கும் இந்த ஊர்ல இந்த ஊர்ல எல்லாம் யாருமே நீங்களே பார்த்தீங்களா எத்தனை பேர் தலைவா தலைவா எத்தனை பேர் கேட்டாங்க.
ஆமா கண்டிப்பா. ஸோ இப்போ வெளியாட்கள் மட்டும்தான் இந்த ஒரு. ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் ரொம்ப வந்து ட்ரெண்டிங்கா போனது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த தாலி கட்டினது. ஸோ அது எப்போ ஆர அந்த ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
ஐடியா இல்லைண்ணா, அது வண்டி என் பொண்டாட்டியாவே நேசிக்கிறேன், ஒரு பொண்ணாவே உணர்றேன்.
ஆஹ் பொண்ணா உணர்றீங்களா?
ஆமாண்ணா, அதாவது தாலி கட்டுறது வந்து உடம்பு சோகம் இல்லை, கரெக்டா இல்லையா? அன்பு தான். அன்புக்காக தானே தாலி கட்டுறாங்க. கடைசி வரைக்கும் நம்ம கூட இருக்கோம். இந்த வண்டி கடைசி வரைக்கும் நான் கூட வச்சிருப்பேன்.
ம்
எப்படி சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து என்கிட்ட காசு இல்லை.
ம்
இப்போ நைட்டு ஒரு அன்டயத்துக்கு மேலே வேலை பார்ப்பேன்.
ம்
ஒரு ஒரு மணிலேருந்து ஒரு அஞ்சு ஆறு மணி வரைக்கும் வேலை பார்ப்பேன்.
ம் ஆ ஸோ அதுக்கப்புறம் தான் வண்டி.
அதை அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து அப்படியே செலவு பண்ணுறேன்.
இப்போ உங்க சொந்த வண்டி தானா?
இல்லை இல்லை கம்பெனி வண்டி தானா.
கம்பெனி வண்டியா?
கூடிய சீக்கிரம் நம்ம டார்கெட்டு பஸ்ஸு தான், பஸ்ஸு தான் நம்ம டார்கெட்டு.
ஆ பஸ் வாங்கணுமா? ஆ எதனால பஸ் சொந்த இந்த இது மாதிரியா, சூரிய வம்சம் மாதிரி பஸ்?
அது ஒரு ஆசை, கனவு. இல்லை இல்லை அப்படி இல்லைண்ணா, அப்படின்னு சொல்கிறது பணம் சம்பாரிச்சேன் நான். என் வீடு சிம்பிளாக இருக்கணும். ஆடு மாடு வீட்டில் எல்லாமே இருக்குது, விவசாய நிலமும் இருக்குது. சும்மா மாதத்தில் ஒரு நாள் அப்படியே ஜாலியாக ட்ரிப் போயிட்டு டூரிஸ்ட் வரும்ல, ட்ரிப் போயிட்டு அப்படியே அப்படியே வீட்டில் போயிட்டு அப்படியே ஆடு மாடு தோட்டம் பார்த்துட்டு அப்படியே லைஃப் செட்டில் ஆகணும், அவ்வளோதான். அதான்
சரி, இப்போ கம்பெனி வண்டியில இவ்வளோ சேஞ்ச் பண்ணும்போது அவங்க எதுவும் சொல்லலையா?
இல்லை ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, ஒன்றுமே சொல்ல மாட்டாங்கண்ணா,
ஏன்னா இப்போ கம்பெனி வண்டின்றப்போ அதுல வந்து அவங்க பேர் எழுதுற வரைக்கும் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் என்னன்னா, ஏன்னா இப்போ இதுல வந்து பில்லா ராமன் சொல்லிட்டு இவ்வளோ எல்லாத்தையும் வந்து பில்லா ராமன் தான் போட்டு வச்சிருக்கீங்க.
ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. ஸ்ரீ லட்சுமி கணேஷ் புள்ளி மில்லு
ஸோ அதுக்கெல்லாம் வந்து எதுவும் சொல்றது இல்லையா?
ஒன்றுமே ஒன்றுமே சொல்ல மாட்டாங்கண்ணா.
ஸோ இப்போ இந்த கொடிலாம் மாட்டி விடுறீங்களா? இதுக்கெல்லாம் போகும்போது வரும்போது யாராவது கேட்டிருக்காங்களா?
யாருமே எதுவும் கேட்டது இல்லைண்ணா.
இப்போ இங்க வெளியூர்லலாம் போகும்போது, ஏன்னா இப்போ இங்க இருக்கவங்களுக்கு தெரியும் பில்லா ராம் அப்படிங்கிறது.
யாருமே யாருமே என்னை பொறுத்தளவுக்கு இந்த பையனா நல்ல மனுஷன் அது மட்டும் தான் தெரியும். கமெண்ட்ல மட்டும் தான் ஒருத்தரிச்செல்லாம் பேட் பேடாக கமெண்ட் பண்ணுவாங்க. எங்கே போனாலும் சரி பரவாயில்ல நல்ல மனுஷன் நல்லா வேலை பார்ப்பல அவ்வளோதான் சொல்லுவாங்க. நல்லா வேலை பார்ப்பல வேலை பார்ப்பாப்புல.
நடுவுல வந்து இந்த நான் இனிமே இந்த கலர் வச்ச சட்டையை போட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு டைம்ல அப்படியே வந்தீங்களா, அதுக்கான காரணம் என்ன? இப்போ இந்த மாதிரி கொடி சட்டை நான் வந்து போட்டுட்டு சென்னைக்குலாம் நான் வரமாட்டேன்.
இந்த கலர் சட்டை போட மாட்டேன் சொல்லு. அப்படி இல்லைண்ணா, சென்னைக்கு வந்து எடுத்தோடனே போனோடனே எடுத்தோடனே வாத்தான்மா உடனே அவதூறாக பேசுகிற மாதிரி நமக்கு உடனே கோவம் வந்துடும் பட்டுன்னு. அவனை கை வச்சிருவேன். தேவையில்லாத சண்டை நடக்கும் அந்த இடத்துல. அதுக்காக தான் வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
ஏன்னா இப்போ ரீசன் நீங்க ஒரு வீடியோ போட்டிருக்கும் போது
அதுக்காக இது வேற ஒருத்தவங்க எடிட் பண்ணி போட்டாங்க. இந்த செம்மையாக அடி வாங்கியிருப்பா போல்க அப்படின்னு சொல்லி வேற ஒரு யூடியூப் சேனல்காரங்க போட்டிருப்பாங்க.
அதே
அதெல்லாம் ஒரு எண்ணம் இல்லை. இப்போ சென்னை சைடு மட்டும் தான் போக மாட்டோமா, எல்லா ஏரியா போயிட்டோம். இது வரைக்கும் சென்னை மட்டும் தான் போனதில்லை. சென்னை மட்டும் ஏன் போனது இல்லைன்னா, எடுத்தோடனே இப்போ நம்ம நல்லா தான் போவோம். ஓத்தா எப்படி வரான் பாரு பரதேசி நாயின்பான். உடனே அந்த இடத்துல எப்படி கோவம் வரும்? ஏன்னா எங்கள் அம்மா என்னை சின்ன பிள்ளையிலேருந்து கண்ணுக்குள்ள வச்சு பார்த்தது. அம்மாவை நான் உசுறு குசுரா நேசிக்கிறவன். அம்மா பற்றி பேசுனா டக்குனு முன்ன பின்ன பே கமானில் பேசுகிற வந்து நாயி நாயி பின்னாடி பேசுகிறவன் இப்போ நேருக்கு நேராக பேசுகிறப்ப எப்படி ஒரு கோவம் வரும்.
ஸோ எங்கேயா சண்டை போட்டிருக்கீங்களா ஏதாவது?
அதுக்காக தான் சென்னை சைடு மட்டும் வர மாட்டேன். வேறெல்லாம் எண்ணமே இல்லை.
ஸோ வண்டியை நீங்க வாங்கும்போது இந்த வண்டி எப்படி இருந்துச்சு, இப்போ இந்த வண்டி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இதாயிடுச்சு?
நான்லாம் வாங்கும்போது இல்லை, ஷோரூமில் எடுக்கும்போது வண்டி பாடி கட்டிட்டு நார்மலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா வேலை பார்த்தேன்,
ம் ஏன்னா நான் உள்ள இருந்து பார்க்கும்போதே எனக்கு வந்து எல்லாம் என்னடா வண்டிக்குள்ள இதெல்லாம் மாடா வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஒவ்வொன்றா வேலை பார்த்தேன். நான்
ஏன்னா வண்டியில உங்களை தவிர வேற யாருமே உட்கார முடியாது போல, அந்த அளவுக்கு நீங்க வந்து மாத்தி வச்சிருந்தீங்க, வேற ஆளே இதுக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ வண்டி அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு ஒரு கண்ணும் கருத்துமா இருப்பீங்க நீங்க? ஏன்னா
ஒரு சின்ன வேலை வந்தாலும் உடனே மனசு துடி துடிக்கும்.
ஏன்னா நடுவில் நீங்க ஒரு வண்டியை போயிட்டு
சின்ன ஒரு இதுனாலும் அப்படியே அந்த வேலையை பார்த்தா வண்டி எடுப்பேன்.
ஸோ வண்டி நீங்க போய் கொஞ்ச நாளைக்கு ஏதோ சர்வீஸ்லாம் விட்டுருக்கும் போது அதுக்கும் நிறைய வீடியோ
லைட் செட்டிங் மாட்ட விட்டுருந்தேண்ணா, ரெண்டு மாதம் ஆகுன்ட்டாங்க. எனக்கு அப்படியே அழுகையாக வந்துருச்சு. அது ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கு தேவையில்லாமல் ஒரு யூடியூப் சேனல்காரங்களாம் நம்மளை பற்றி குடியாரன்ட்டாங்க.
ஆஹ் எதுக்கு அப்படி சொன்னாங்க அந்த குடிவாரன்றது?
சும்மா லைக் வாங்குறதுக்கு. அவங்க நினச்சி பாருங்க, நான் எந்த பழக்கம் என்னை டெஸ்ட் பண்ணிட்டு கூட என்னை பற்றி விசாரிச்சு கூட வந்து பேசியிருக்கலாம். நான் திருப்பூர் தான், திருப்பூர் வந்து ஒரு வாட்டி விசாரிச்சு கூட நான் குடியார தப்பானவனா இருக்கட்டும் விசாரிச்சு கூட என்னை பற்றி போட்டுருக்கலாம் தப்பா. கரெக்டா இல்லையாண்ணா? விசாரிக்காமே போடுறாங்க பார்த்தீங்களா.
ஸோ அதுக்கப்புறம் அவங்க ஏதாவது சொன்னாங்களா? நீங்க அதுக்கு ஏதாவது
கூப்பிட்டு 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 மன்னிப்பு கேட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. அது ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது. மன்னிப்பு கேட்டாங்க, போட்டோ தப்பு தான் தம்பி, போட்டோ தப்பு தான் தம்பி, வர்றோம் உன்னை பற்றி விசாரிக்கிறோம், ஒரு வாட்டி நேரில் வச்சு இது மாதிரி தப்பு தாங்கன்னு சொல்லி போட்டுக்கலாம்னு சொல்லி போட்டு சொல்லிட்டாங்க.
அதுக்கப்புறம் ஸோ இந்த வீட்டில் அம்மா வந்து இந்த அம்மா வந்து ஓகே அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இப்போ தங்கச்சிலாம் பார்ப்பாங்களா வீடியோஸ் எல்லாம்?
ஆமாண்ணா.
ஸோ அவங்க அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் பார்த்ததுக்கப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்க?
அவங்களாம் எப்படி சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரனே பேசுகிறான், அவன் பேசுகிற போயிட்டு போட நீ பண்ணுற அப்படின்னு ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா அம்மாக்கெல்லாம் தெரிஞ்சா ஒரு ஒரு லெவலுக்கு மேல இதா இருக்குல்ல, எதுக்கு இப்படி பண்றீங்க?
தலைவர் பக்கத்து வீட்டுக்காரனு அத்தனை மாடு வச்சிருக்கோம்ல, ஐயோ உங்க இத்தனை மாடு வச்சு வளர்க்குறாங்களே, அப்படி வளர்க்குறாங்களே, இப்படி வளர்க்குறாங்களே, வவுத்து ஏரியாவில் இருக்க நம்ம அட்ரஸ் சொல்லவா, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா கிருஷ்ணகோவில் பக்கத்தில் மூணு கிலோமீட்டர் குன்னூர் உள்ள.
அந்த ஏரியால இருக்க எல்லாருமே வா
குன்னூரில் பத்திர ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம வீடு தான். எல்லா பேருமே வவுத்தரிச்சு பிடிச்சவங்க. போறாம அப்படி ஐயோ இத்தனை மாடு வளர்க்குறாங்களே அப்படி இப்படின்னு சொல்லி பக்கத்தில் வெள்ளாமல விவசாயம் போட்டிருப்பாங்க பக்கத்துக்கு வீட்டுக்காரங்க. உள்ள கூட மாடு போயிருக்காது, நம்ம மாடை பிடிச்சி வச்சுட்டு அப்படி பேசுவாங்க. இன்னொரு பக்கத்து இன்னும் அந்த வீட்டுக்காரங்க எங்கள் அம்மாவில் கையெல்லாம் வச்சிருக்கிறாங்க.
அம்மா அடிக்க வந்துட்டாங்களா?
அடி அடிச்சே விட்டாங்க.
ஆ
பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் பூரா வவுத்தரிச்சல்லாம். உங்களே பக்கத்து வீட்டுக்காரனா வவுத்தரிச்சிருக்கும் போது இந்த முன்ன பின்ன பேசுறவன் நான் ஒரு ஆளானா?
சொந்தக்காரங்களாம் வீடியோலாம் பார்ப்பாங்களா? சுத்தி இருக்க அம்மா அம்மா சொந்த
சொந்தக்கார சொந்த வண்டியில வந்து பாருண்ணா, அப்படியே காட்டினா வண்டியை, அப்படியே திரும்பி அப்படியே கேமரா காட்டினா.
உன்னை நம்பு, உன் உறவுகளை நம்பாதே.
உன் உறவுக்காரரை நம்பாத, அவ்வளோதான்.
ஆஹ் ஆஹ்.
நம்பவே மாட்டேன், அவ்வளோதான். உறவுக்காரங்க வந்து எப்படி தெரியுங்களா, ஒரு டெத்துனா மட்டும்தான் உடனே வருவாங்க. நல்ல விஷயத்துக்கு கூட நான் அங்கே இருக்கேன்ப்பா இங்கே இருக்கேன்ப்பா வர முடியாதுன்னு அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. ஒரு டெத்துனா மட்டும்தான் வருவாங்க. அது ஏன் நம்ம சாவுக்கு வரமாட்டானோ, ஏன் நம்ம சாவுக்கு இவங்க வரமாட்டாங்க, அதனால வராங்க, அதனால வராங்க, வேற எதுக்காக இல்லை.
இந்த தாலி கட்டணும் அப்படிங்கிறது வந்து யார் அந்த ஐடியா கொடுத்தா? இல்ல நீங்க சும்மா ஏதோ ஒரு கயிறு வாங்கி அப்படி
யாருமே ஐடியாவுக்கு இல்லை. கயிறு இல்லை, இது மஞ்சள் கிழங்குல கட்டலாம். மஞ்சள் கிழங்கு கட்டுறது வந்து புண்ணு தான் கட்டணும். வெறும் நான் மஞ்சள் கயிறு மட்டும் தான் கட்டியிருக்கிறேன். கயிறு வந்து எதுக்காக, எப்படி சொல்றது, உண்மையாக நேசிக்கிறேன் இந்த வண்டியை, அவ்வளோ உண்மையாக உண்மையாக நேசிக்கிறேன்.
இல்ல அதுக்கு ஏதாவது நேரம் காலம் அந்த மாதிரி ஏதாவது பாத்தீங்களா? இல்ல சும்மா அது ஒரு வீடு இல்ல?
நான்லாம் நல்ல நேரம் கெட்ட நேரம்
இப்ப என்னன்னா தாலி கட்டுறது அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதுக்கு வந்து ஒரு நேரம் காலம் பார்த்து இல்ல இந்த இதெல்லாம் பண்ணி ஒரு சம்பிரதாயம் இருக்கும் அதுக்குன்னு.
கண்டிப்பா.
ஸோ இப்போ என்னன்னா நான் அந்த தாலி கட்டிட்டாங்க அப்படிங்கிறது
லவ் மேரேஜ் பண்றவங்க நல்ல நேரம் சம்பிரதாயம் பார்ப்பாங்களா சொல்லுங்க? இப்போ லவ் பண்றாங்க உசுறு குசுரா, இப்போ மூணு வருஷம் லவ் பண்றாங்க. இப்போ அவங்க இன்னைக்கு கல்யாணம், நான் இன்னைக்கு இன்னைக்கு கல்யாணம் உடனே போய் கூட்டு போய் தாலி கட்டுறாங்களா இல்லையா? அதுக்கு சம்பிரதாயம் பார்க்குறாங்களா? பார்க்கறது இல்லை.
ஸோ அதுதான் என்னன்னா இப்போ தாலி கட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அந்த வீடியோக்கு கீழே அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. ஏன்னா ஒரு சில பாசிட்டிவ் என்னன்னா எல்லா வீடியோலயும் வந்து ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும், கொஞ்சம் நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வரும். ஆனால் அந்த வீடியோல மேக்சிமம் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் நிறைய வந்துச்சு.
வவுத்தெரிச்சல் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வவுத்தெரிச்சல் மட்டும்தான்.
என்ன ஏன்னா நான் பார்த்த கமெண்ட்ஸ் ஒரு சிலது என்னன்னா, வண்டி கூடிய குடும்பம் நடத்த போற, ஏன்னா அதுக்கு ஒரு சில இது ஒரு சில இதை வச்சு யூஸ் பண்ணிருப்பாங்க.
லவ் லவ்னா வண்டி மேல ஒரு லவ்னா தீராத காதல்னா, உண்மையிலே மனசார சொல்றேன், தீராத காதல்.
ஏன்னா அதுக்கு ஒரு சில கமெண்ட்ஸ்
வண்டியில பாருங்களேன் என்ன போட்டிருக்கேன் பாத்தீங்களா?
நிறைய பேர் வந்துட்டு ஓ நீ தாண்டி என் பொண்டாட்டி மீனா, ஆஹ் வண்டிக்கு பேர் வந்து மீனா.
வண்டி பேர் மீனா, மீனா வண்டி பேர் மீனா, மீனா.
அது என்னன்னா இப்போ இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க ரீட் பண்ணும்போது அவங்களுக்கு ஏதாவது ரிப்ளை பண்ணிருக்கீங்களா இல்ல பர்சனலா மெசேஜ்
ஒரு சில கமாண்டுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறேன், மற்றதுக்கெல்லாம் ரிப்ளை பண்ண மாட்டேன்.
என்ன மாதிரியான கமெண்ட்ஸுக்குலாம் ரிப்ளை பண்ணிருக்கீங்க?
இது வந்து உன் சொந்த வண்டியான்னு சொல்லி ஒரு அக்கா கேட்டிருப்பாங்க. அக்கா இது என் சொந்த வண்டி இல்லக்கா, என் சொந்த வண்டியா இருந்தால் இதோட வேற, இதோட டாப்பாக இருக்கும், பஸ் தான் என்னோட சொந்த வண்டின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருப்பேன் ஒரு அக்காவுக்கு.
ம் வேற இந்த பர்சனல் மெசேஜ் எல்லாம் வந்து திட்டிருக்காங்களா யாராச்சும்?
பர்சனல் மெசேஜ் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஓ அப்படியா?
அது எதுக்கு வேண்டாத வேலை, நம்ம எப்படி சொல்றது, பண்றேன் பண்ணிட்டு தான் இருப்பேன், ஷார்ட்டாக சொல்றேன்.
சரி, அதே மாதிரி இப்ப நம்பர்லாம் போட்டிருக்கீங்களே, உங்க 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 நம்பர் தான் போட்டிருக்கீங்க, அதுக்கு கால்லாம் வருமா?
ஆமாண்ணா. ஐயோ இல்லைண்ணா, ஃபர்ஸ்ட் வந்து ஓனர் நம்பர் இருந்துச்சுன்னா நைட்டு மூணு மணி வரைக்கும் காணலாம். இப்போ பாருங்க எனக்கு மூவாயிரம் நம்பர் பிளாக்ல போட்டு வச்சிருக்கிறேன்.
அவருக்கா ஓனருக்கு மூணு மணி வரைக்கும் கால் வருமா?
மூணு மணிக்கு கால் வரும். அதுக்கப்புறம் தான் என் நம்பர் மாத்தினேன்.
அவர் சொல்லி திட்டினாரா நம்பரை மாத்துறா அப்படின்னு?
திட்டினாரா ப்ரோ கொஞ்சம் கொஞ்சமா.
என்னன்னு அவருக்கு போன் வந்து அவரை திட்டுவாங்களா, நீங்க தான் ராமா இல்ல என்ன ஏதுன்னா என்னெல்லாம் கேட்பாங்க அவரை?
எடுத்தோடனே உனக்கெல்லாம் அறிவு இல்லையாடா, ஏன்டா இவெல்லாம் ஒரு ஆளாடா, இவெல்லாம் நம்பி ஏன்டா இப்படி வண்டி கொடுக்குற, அதுக்கு ஓனர் ஒரே வார்த்தை கேட்பார், அவன் ஒரு ஆள் எவ்வளோ லோடு ஏற்றினாலும் சரி, எப்படி ஏற்றினாலும் சரி, எந்த நேரம் கொடுத்தாலும் டைமிங் போய் இறக்குவான். ஒரே வார்த்தையில் சொல்லுவாப்ப. சொல்லிட்டு போன வச்சிருவாங்க.
அதுக்கப்புறம் தான் இப்போ நீங்க உங்க நம்பர் உங்க நம்பருக்கு என்னெல்லாம் கால் வந்து என்னெல்லாம் பேசுவானுங்க?
நிறைய பேர் பாதி ராங் கால் வரும், பாதி நல்லா பேசுவாங்க. தலைவா வேற லெவல் தலைவா, வீடியோ நல்லா பாரு தலைவா, இப்படியே போடு தலைவா அப்படின்பாங்க.
ராங் கால்லாம் என்ன மாதிரி கால்லாம் பண்ணுவானுங்க?
எடுத்தோடனே வார்த்தை பேசுவாங்க. நானும் பதிலுக்கு வார்த்தை பேசிட்டு உடனே பிளாக்ல போவேன்.
திட்ட ஆரம்பிச்சு நீங்களும் திட்ட ஆரம்பிச்சிருவீங்களா?
நானும் பதில் திட்டிடுவேன்.
ஸோ அம்மாவுக்கு இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை என்னன்னா, இவ்வளவு நாள் அம்மாக்காக வீடியோ எல்லாம் போட்டிருக்கீங்க, இவ்வளவு சம்பாரிச்சிருக்கீங்க,
அம்மாவுக்கு இது இப்போ வரைக்கும் அம்மாவுக்கு பர்சனலாக ஒரு லட்ச ரூபா பேங்க்ல போட்டிருக்கிறேன். ஏன்னா அக்கா யாரும் பார்க்க மாட்டாங்க அம்மாவை. இப்போ எங்கள் அக்கா ரெண்டாவது அக்கா கல்யாணம் கல்யாணம் கட்டி கொடுத்துருக்கு. ஏழு வருஷம் இது பிஎஸ்சி நர்சிங் எம்எஸ்சி நர்சிங் படிக்க படிச்சு முடிச்சிருக்காங்க. இப்போ எங்கள் அம்மா போகிறது வந்து அழுக்கு சேலை தான் கட்டி போவாங்க. நல்ல சேலை பாருங்க, வண்டியில் காட்டுறேன் பாருங்க, நல்ல சேலை இருக்குது, புது சேலையே இருக்குது. இதை இப்போ வண்டிக்கு தான் கட்ட போகிறேன். புது சேலையே இருக்குது, ஆனால் கட்ட மாட்டாங்க. எங்கள் அம்மா விரும்ப மாட்டாங்க புது சேலை கட்ட, அப்படி விரும்ப மாட்டாங்க. நான் எப்படி அழுக்கு சேலை போட்டுருக்கேன்னா அதே மாதிரி தான் அம்மா விரும்புவாங்க.
இது இப்ப எங்க எடுத்துட்டு போறீங்க? வீட்டுக்கு?
இப்போ வண்டி கட்ட போகிறேன்.
வண்டிக்கா?
ஆ இன்னும் கட்டுவேன் எப்பயுமே அப்படியே சைடில்.
வண்டியில எங்க கட்டுவீங்க சேலை? எப்பயுமே வண்டியில கட்டிடுவீங்களா சேலைய?
ஆமாண்ணா, புது சேலை கட்டினாலும் விரும்ப மாட்டாங்க. அதனால அக்கா என்ன சொல்லும் தெரியுமா, சி இப்படிலாம் வராதா, அசிங்க அசிங்கமா. அப்படியே ஹாஸ்டல் போனாலும் அம்மா அக்கா அப்படியே எதிர்ப்பு.
ஹாஸ்பிட்டலுக்கா?
ஹாஸ்டலு பெங்களூரில் படித்தாங்க அக்கா, ரெண்டாவது அக்கா. மூணு ஃபஸ்ட் அக்காவும் ஹாஸ்டலில் தான் படித்தாங்க. அக்காலாம் ஒரு மாதிரி அம்மா நினைப்பாங்க. எனக்கு அந்த டேஸ்லாம் சத்தியமாக மனசே விட்டுரும்.
ஓ, ஹாஸ்டலுக்கு அந்த சாரி கட்டிட்டு போனா ஏன் இப்படி வருது?
அ அழுக்கு சேலை அழுக்கு சேலை கட்டியிருக்கா என்னம்மா நினைப்பாங்க கொடுக்குறவங்களா, தள்ளி நில்லுமா அப்படி இல்லைம்மா, ஓகே இது எங்கள் அம்மா இல்லை, இது எங்கள் பெரியம்மான்னு சொல்லிடுவாங்க. ஒரு செகண்டில் அக்காவே கூட பிறந்த அக்கா அப்படி சொல்லுவாங்க.
அம் அக்காவே சொல்லுவாங்க. நீங்க அப்ப கூட தான் இருந்திருப்பீங்களா?
கூட தான் இருந்தேன். எனக்கு அந்த சேலை அப்படியே மனசே விட்டுருச்சு.
உங்களுக்கு எப்படி இருக்கும் அது?
உடனே அப்படியே சைடில் கிழிச்சு கட்டிடுவேண்ணா.
சரி, இந்த சாரி எங்க கட்டுவீங்க?
சைடில் கட்டியிருக்கேன் பாருங்க, சைடில் முன்னாடி எல்லாம் சேலை தானா?
இது எல்லாமே அம்மாவோட சேலை தானா?
ஆ எல்லாம் அம்மாவோட சேலை தானா,
ஓ, அப்பப்போ இருக்கு சேலையை ஃபுல்லா எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து கிழிச்சு கிழிச்சு உள்ள ஃபுல்லா கட்டிடுவீங்களா?
கிழிச்சு கட்டிடுவேன் கட்டிடுவேன்.
Super super bro.
வண்டி அப்படியே உசுறு உசுர நேசிப்பேண்ணா. இது வந்து கொடி கட்டியிருக்கல, இது வந்து ஒரு ஜாதி பற்றுன்னு எப்படி சொல்றது, அது ஒரு ஆசை.
அண்ணா, வண்டி வரும்போது உங்ககிட்ட வண்டி எப்படி இருந்துச்சு? இப்போ அந்த வண்டி நீங்க என்னென்ன மாற்றம்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
என் ஓனர் என் வண்டிகிட்ட கொடு, என் வண்டி என்னை நம்பி வண்டி கொடுக்கும்போது ஒரிஜினலாக கொடுத்தாப்புல. நான் அப்பப்போ டீசல் காசு நான் அப்பப்போ டீசல் காசு ஆட்டையை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக, அப்புறம் எக்ஸ்ட்ரா நைட்டில் பார்ட் டைம் போய் வெளி வண்டிக்கு போவேன்.
இதை பத்தி
அப்படியே பார்ட் டைம் வேலைக்கு போய் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்படியே நேம் போர்டாக இருக்கட்டும் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து அப்படியே பார்த்து பார்த்து வந்தீங்கன்னா தெரியும். நாலு ஆறுன்னு ரெண்டு சங்காருன்னு கீ செயின் மட்டும் பாருங்க, வண்டி கீ செயின் மட்டும் பாருங்க, அவ்வளோ ஒவ்வொன்றா. இது ஒரு மாதத்துக்கு ஒருக்கா மாற்றிடுவேன் கீ செயினை, ஒரு மாதத்துக்கு ஒருக்கா மாற்றிடுவேன். மூணு சப்பு, மூணு ஃபேனு, நாலு ஸ்பீக்கரு, ஃபுல்லாக எல்இடி லைட்டு, அப்படியே டாப்பாக இருக்கும். ஒரு பஸ்ஸை விட நம்ம வண்டி டாப்பாக இருக்கும். இதான் முக்கியமாக தாலி கட்டினது வண்டிக்கு.
அண்ணா அண்ணா இருங்க.
வண்டியை வந்து இப்போ வரைக்குமே நான் உண்மைக்கு உண்மையாக ஒரு பொண்ணாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்னா, ஒரு சில பேர் தாலி கட்டுறது வந்து உடம்பு சுகத்துக்காக கட்டுறேன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, உண்மையிலே அன்புக்காக தாலி கட்டுறாங்க. இந்த வண்டியை வந்து நான் ஒரு அன்பாக நினைக்கிறேன், உயிருக்கு உயிராக நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த வண்டியை என்னை நடு ரோட்டில் விட்டது இல்லைண்ணா. இது வரைக்கும் இந்த வண்டியை என்னை நடு ரோட்டில் விட்டதில்லை, இப்போ வரைக்குமே சொல்கிறேண்ணா. அதனால இந்த வண்டிக்காக என்ன வேணாலும் உடனே உடனே செலவு பண்ணிடுவேன்.
என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க வண்டியில?
அண்ணா ஃபுல் அண்ட் ஃபுல் லைட் செட்டிங்கண்ணா. அப்புறம் ஆறு நாலு ஆறுண்ணா, நாலு ஆறுன்னு பாருங்கள். ஃபுல்லாக எல்இடி லைட்டு, அப்படியே கண்ணை கூசம். ஃபுல் லைட் செட்டிங்கு. அப்புறம் செட் செட்டு பாட்டு போட்டால் சும்மா ஜம்முன்னு இருக்குண்ணா, சும்மா ஜம்முன்னு இருக்குண்ணா பாட்டில்.
ஸ்பீக்கரு, ஃபேனு.
எங்கனாலும் சும்மா ஜம்முன்னு இருக்குண்ணா வண்டி. நம்ம வண்டி மாதிரி யாருமே டாடா ஏசி வச்சிருக்க மாட்டாங்கண்ணா. அது வேணா சொல்லணும்.
ஸோ இந்த தாலி அப்படிங்கிறது இங்கே தான் கட்டணும் அப்படிங்கிற இதை இங்கே வந்து இல்லை முன்னாடி இல்லை.
இல்லை இங்கே தாங்க, அதாவது கழுத்து மாதிரி தானே இது மெயின்.
ம்
இது வந்து மெயின் கழுத்து மாதிரி தானே, அதனால தானே.
ஆ ஓ சரி சரி.
இதே கிழங்கு போட்டு கட்டலாம்.
ஆ ஆ ஆ
கிழங்கு வந்து ஒரு பொண்ணுக்கு தான் கட்டணும். கயிறு மட்டும் வந்து வண்டி கட்டலாம்.
ஆ ஓ அம்மாட்ட கேட்டுட்டீங்களா?
அம்மாட்ட கேட்டு தான் கட்டினேன். கே கேட்டு தான் கட்டினேன்.
ஆ ஆ ஆ
அம்மாட்ட கேட்காம பண்ண முடியுமாண்ணா? அம்மா செருப்படுத்தி அடிக்காது.
இந்த லைட்லாம் இங்கே என்ன ஒர்க் பண்ணுவோம் இப்படி நைட் டைம்லையா?
சும்மா அப்படியே அப்படியே பாருங்க, ஃபுல்லாக மல்லி நைட்டில் சும்மா ஜம்முன்னு இருக்குண்ணா.
அப்போ நீங்கள் வண்டியில் வந்தீங்கனாலே தனியாக தெரிஞ்சிடும், ஓகே இது வந்து பில்லாராமோட வண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே அப்படியே ஜொலிக்கும் ஜொலிக்கும் அப்படியே வண்டி, இப்படி வண்டி ஜொலிக்கும்.
ஓகே, இந்த கட்டப்பை ஃபுல்லாக
இல்லை பூரா அந்த சேலை கட்டந்தண்ணா கட்டணுண்ணா.
ஃபுல்லாக சாரி தான் இங்கே கட்டுறதுக்கு, வண்டியில் கட்டுறதுக்கு.
ஆ ஃபுல்லாக சேலைண்ணா, ஃபு ஃபுல்லாக கட்டுறதுக்குண்ணா சேலை.
ஆ
அப்புறம் இந்த இது சங்குண்ணா, நான் வண்டி கட்டணும் இனிமேல். மாலை எல்லா இடத்தையும் இனிமேல் கட்டணுண்ணா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுவேண்ணா. சங்கு ஒவ்வொன்றா கட்டிகிட்டே இருப்பேண்ணா.
டெய்லி ஒவ்வொன்றா ஏதாவது கட்டிகிட்டே இருப்பீங்களா?
அப்படியே சம்பாதிக்கிற காசை ஒவ்வொன்றா மிச்சம் பண்ணி மிச்சம் பண்ணி பூரா சங்குண்ணா.
ஆ ஆ எங்கே போனாலும் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து.
இனிமேல் இது கட்டணுண்ணா. ஏதாவது ஒன்று வாங்கிட்டு கட்டிகிட்டே இருப்பேண்ணா. அது ஒரு ஆசைண்ணா.
ஆ
வண்டி மேலே தீரா காசு ஆசைண்ணா. இது அப்படியே இப்படி முன்னாடி கட்டுவேண்ணா.
ஓகே. இங்கேயா?
ஆமாண்ணா, இந்த இடத்துல கட்டுவேண்ணா.
இப்போ வண்டியில் வேறு இடமே இருக்காது போல, உங்கள் உட்கார இடத்த தவிர வேறு எந்த இடம்.
இல்லை லெஃப்ட்டில் யாரும் வர மாட்டாங்க, எப்பவுமே சிங்கிள் தான்.
ஆ அதனால உங்கள் உட்கார இடத்த மட்டும் விட்டுருவீங்க, மற்ற எல்லா இடத்துலையும் ஏதாவது ஒன்று கட்டிடுவீங்க.
எப்பயுமே வண்டி சிங்கிள். உட்கார இடத்த மட்டும் விட்டுருவேன், மற்ற எல்லாம் கேட்டுகிட்டே இருப்பேன். அது ஒரு ஆசைண்ணா. ஓகே,
சரி ஓகே. இப்போ இந்த வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க? அதாவது இந்த மொத்த ஆல்ட்ரேஷனும் எல்லாமே சேர்த்து வச்சுட்டு, ஏன்னா நாங்கள் பின்னாடி எதுவுமே கிடையாது, பின்னாடி வந்துட்டு இல்லை, இந்த ஒரு முன் பகுதிக்கு மட்டும்தான் நாங்கள் அங்கேருந்து பார்க்கும்போது ஓகே இவர் எப்படி வருவார் எனக்கு தெரியாது, எப்படி வருவார் எப்படி வருவார் நீங்க நீங்க சொன்னீங்க நான் வருவேன், உங்களுக்கு நீங்களே ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க அப்படின்னீங்க.
ஒன்றரை லட்ச ரூபாண்ணா. ஒன்றரை லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா, ஒன்றரை லட்ச ரூபா வண்டி கண்டுபிடிச்சிருங்க.
அதே மாதிரியே ஸோ அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கொடியை வந்து இந்த வண்டி ஆட் பண்ணீங்க, அதாவது முன்னாடி கிடையாது.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இந்த கொடியை ஆட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கமெண்ட்ஸ் அதிகமாகவே வந்துச்சு. நான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மாதிரி கமெண்ட்ஸ் நான் பார்க்கவே கிடையாது.
ஓ
கொடி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே ஏன்னா ஒரு சில கமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜாதி வெற ஜாதி வெறி பிடிச்சவனா நீ, இல்ல இல்ல அந்த அந்த கமெண்ட்ஸ்லாம் நான் சொல்றேன், இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் தான் அதிகமாக இருந்துச்சு.
சாதி வெறிலாம் இல்லை தலைவா.
ஜாதி வெறி பிடிச்சவனா நீ, நான் அதாவது அது வரைக்கும் பாசிட்டிவா பேசிட்டு இருந்தவனுங்களே ஒரு சில பேர் வந்து நெகட்டிவா பேச ஆரம்பிச்சிட்டானுங்க.
ஆ ம்
ஆஹ் நான் உன்னை வந்து நல்லாவே நினைச்சேன்.
இது ஜாதி வெறிலாம் இல்லைண்ணா.
ஆனா
எப்படி சொல்கிறது, ஸ்கூல்லே பாருங்க, ஒரு பள்ளிக்கூடம் எடுத்துக்கோங்க, என்ன பேசுகிறாங்க? ஜாதி சான்றிதழ் கொண்டு வான்னு சொல்கிறாங்களா இல்லையா? அவங்கள ஜாதி வெறின்னு சொல்லி கமெண்ட் போடுறாங்களா? அவங்களே ஸ்கூலில் கேட்டிருப்பாங்களா இல்லையா? பள்ளிக்கூடத்தில் எப்பா ஜாதி சான்றிதழ் கொண்டு வாப்பா, ஒம்ப உங்கள் எட்டாம் கிளாஸ்லேருந்து ஒன்பதாம் கிளாஸ் மாதிரி இருக்குது, சர்டிஃபிகேட் என்ன கேட்குறாங்க, ஜாதி சான்றிதழ் கேட்குறாங்களா?
சரி இப்போ அப்படி பார்த்தா இப்போ நீங்க வந்து இப்போ நான் வந்து சாதாரண
இது ஜாதி வெறிலாம் இல்லைண்ணா. இது ஒரு எப்படி சொல்கிறது, அடையாளம்னு சொல்ல முடியாது.
இது ஒரு அடையாளம் இல்ல. இப்ப என்னன்னா நான் இங்க அங்க இப்போ நான் அவங்க சைடு இப்ப நான் அவங்க சைட்ல இருந்து கேக்குறேன், எதுக்கு இவ்வளவு நாள் பில்லாராம் அவர்கள் வந்து சாதாரண ஒரு ஆள், இன்ஸ்டாகிராம்ல ரீல் போட்டுட்டு இருக்காரு, அம்மாக்காக வீடியோ போடுறாரு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
எப்படி சொல்கிறது, அடையாளம் சொல்ல முடியாது. நான் எப்படி சொல்கிறது? சரிண்ணா. ஆ சரிண்ணா.
அம்மாக்காக இவ்வளவு பண்றாரு, நம்ம பண்ற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா டக்குன்னு இப்படி ஒரு கொடியை ஏன் உள்ள கொண்டு வரணும்? ஏன்னா இது வரைக்கும் இருந்த billa ram வந்து ஏன் டக்குன்னு இப்படி மாறணும்? இல்ல அவரோட வளர்ச்சிக்கு இன்னும் வந்து கொஞ்சம் பெரிய ஆளா ஆகணும் அப்படின்றக்காண்டி இந்த கொடியை ஆட் பண்ணாரா அப்படிங்கிறது ஒரு சில பேரோட கேள்வியா இருக்கும்.
கண்டிப்பா. சரி சரிண்ணா.
ஏன்னா இவ்வளவு நாள் வந்து சாதாரண ஒரு மனுஷனா இருக்கும் போது இல்லாத ஒண்ணு இப்ப கொஞ்சம் வளர்ந்துட்டாரு, ஒரு ஆள் பலம் வருது, ஒரு மக்கள் கூட்டம், ஆள் பலம்னா ஒரு ரசிகர் பலம் ஒண்ணு வருது, ரசிகர் பலம்னு ஒண்ணு இருக்கு,
ஆள் பலலாம் இல்லை, ஆள் பலம் இல்லை. கண்டிப்பா ரசிகர்களோட பாச தம்பி அண்ணனே சொல்லலாம்.
தம்பி அண்ணன்களோட பலம் வருதுன்றப்போ அப்ப ஏன் இந்த கொடியை வந்து அவர் தேவையில்லாம உள்ள கொண்டு வராரு அப்படிங்கிறது இங்க நிறைய பேரோட கேள்வி. ஏன் டக்குன்னு ஒரு, ஏன்னா கொடின்றது நீங்க ஒரு இடத்துல மட்டும் வைக்கல, நான் பார்க்கும்போது வண்டியில இருக்க எல்லா இடத்துலயுமே அதை வந்து பேஸ் பண்ணிட்டீங்க, இந்த இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பேஸ் பண்ணிட்டீங்க.
புரியல.
ஏன் இது வரைக்கும் இல்லாத ஒரு billa ram இப்படி ஒரு மாற்றம் டக்குன்னு ஏன் இப்படி ஒரு மாற்றம் வந்து கொண்டு வந்தார் அப்படின்னு?
மாற்றம்னா எப்படி சொல்றதுன்னா, எப்படி சொல்றது, அது எப்படி சொல்றது, அது சின்ன வயசுல இருந்தே வந்துருச்சு, அவ்வளோதாண்ணா.
இல்ல சின்ன வயசுல இருந்தே இருக்குன்றப்போ நீங்க முன்னாடி எதுவுமே ரிஜிஸ்டர் பண்ணல, நம்ம நான் இப்படிதான்,
இல்லைண்ணா, ரிஜிஸ்டர் பண்றது இல்லை. முன்னாடி இதுக்கு முன்னாடி வண்டி ஓட்டி போயிருப்பேன். முன்னாடி இப்படி தான் பழைய சட்டை பாருங்க, பழைய வீடியோ பாருங்க, பழைய வீடியோல அப்படி தான் இருக்கும். இன்னொரு வண்டி சூப்பரா, மஹிந்திரா சூப்பரா, அதுல இதே தான் இருக்கும். சரி சார்.
ஏன் இவர் வந்து டக்குன்னு இப்படி மாறினாரு அப்படிங்கிறதுக்கான விளக்கம் ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் இது இல்லைண்ணா, இது வரைக்கும் அப்படி இல்லை. அது சின்னதுலேருந்து அப்படியே வந்துருச்சு. பைக்காக இருக்கட்டும் அப்படியே ஓட்டி நம்ம ஏரியா சைடு பாருங்க, எல்லா பைக்லையும் சரி எல்லா வண்டிலையும் சரி இது ஒட்டி இருக்கும். இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நம்ம எல்லாம் கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான் வச்சு அவ்வளோ.
ஆஹ் அதுதான் அதுதான்.
திருவண்ணாமலை சைடு பாருங்க, பின்னாடி சத்திரியாண்டா ரெண்டு கத்தி படம் போட்டு, திருமணம் சைடு திருவண்ணாமலை தருமபுரி சைடு, இங்கிட்டு கடலூர் பண்ருட்டி எல்லா சைடும் அப்படி போட்டிருப்பாங்க. கம்மியாக போட்டிருப்பாங்க, நான் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம்,
ஏன்னா நீங்க இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு சிலர் வந்து பாக்குற மாதிரி ஆயிட்டீங்க, ஒரு சிலருக்கு முன்னோடி ஆயிட்டீங்க.
அவ்வளோதான் வித்தியாசம். கண்டிப்பாக அது மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, billa ram billa ram மாதிரி ஆகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷன் லெவலுக்கு நீங்க வந்திருக்கீங்க. இப்போ இப்போ படிப்பு சார்ந்து இல்லாட்டினாலுமே தொழில் சார்ந்து இவர் உழைக்கிறாருன்னா இவரை மாதிரி நம்மளும் உழைக்கணும்டா அப்படிங்கிற ஒரு முன்னோட்டம் வரும்போது ஸோ அந்த இடத்துல இப்படி ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்வி.
கண்டிப்பாக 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 அது மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒன்று மாற்றிக்கலாம். முன்னோடியாக நம்ம இப்போ யாராவது பார்ப்போம், நிறைய நிறைய வீடியோ போகிறோம்னு வச்சுக்கோங்க, யாராவது இப்படி போட்டிருந்தாங்கன்னா உடனே நம்ம மாற்றிக்கிட்டு தலைவா வேணாம் தலைவா அப்படின்னு சொல்லி அதை மாற்றிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நன்றி நன்றி ப்ரோ, thank you thank you.
நன்றிண்ணா.
Taste Daily. Taste the Daily.